Hello friends, welcome to Simple Vlog. இன்றைக்கி தக்காளி குழம்பு சுவையான முறையில் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையை தரும். கண்டிப்பாக வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த தக்காளி குழம்புக்கு என்னென்ன பொருள்கள் போட்டு எந்த மாதிரி செஞ்சுருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண வேணும். அதுக்கு மிக்சி ஜாரில் அரை கப்பு துருவிய தேங்காய் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. அரை கப்பு துருவிய தேங்காவை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு இதில் அரை டீஸ்பூனு சோம்பு சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூனு கசகசா இதோட சேர்த்திட்டு சீரகம் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். மூணுமே சரி பங்கு எடுத்துக்க வேணும். இதில் பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பல் முந்திரி வந்து போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து இதோட போட்டுக்கலாம். சின்ன சைஸு பட்டை வந்து இதோட சேர்த்திட்டு கிராம்பு ஒரு மூணு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஏலக்காய் ஒன்றே ஒன்று இதோட போட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா பொருளும் கூட்டாக குறைக்க செஞ்சுக்கோங்க. இதில் தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனும் காஷ்மீர் மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூனும் சேர்த்திட்டு இதோட தக்காளி வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்திக்கலாம். எல்லாம் சேர்த்தி ஒன்றாவே அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளி வந்து இதோட சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துச்சு இந்த பேஸ்ட்டு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வாங்க இந்த தக்காளி குழம்பு தாளித்து விடலாம். அதுக்காக குக்கரில் தான் தக்காளி குழம்பு வந்து இன்றைக்கி வைக்க போகிறோம். அதுக்காக குக்கரை வந்து அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு இதில் சோம்பு அரை டீஸ்பூன் போட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திட்டு வதக்கிக்கலாம். இதோட கருவேப்பிலை வந்து சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்க வேணும். நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதக்கி வரும்போது இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதையும் சேர்த்தி வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்திக்கலாம். தக்காளியை அரைச்சி சேர்த்தும் போது ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும், வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ தண்ணி சேர்க்காம இந்த பேஸ்ட்டை சேர்த்தி ஒரு நிமிஷம் அப்படியே குக் பண்ணிவிட்டு அப்புறமா தேவையான அளவு தண்ணி மட்டும் சேர்த்திக்கலாம். ஒரு கப்பு தண்ணி சேர்த்துனாவே போதுமானது. இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியமில் வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாக வச்சு விசில் விடாதீங்க. இப்போ விசில் அடங்கி தக்காளி குழம்பு வந்து நல்லா சுவையான முறையில் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு. நீங்களும் இந்த சுவையில் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே பிடிக்கும். ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட நாலு இட்லி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது வந்து டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இது இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம், சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவை தரும். கண்டிப்பாக இந்த சுவையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம்.